இந்தா அங்கே நில்லு. வீடியோ ஓடுது, வீடியோ ஓடுது, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. நீ ஒன்றும் கிளிக் பண்ணிடாத, அப்படியே பிடிச்சா போதும். இந்த பக்கம்லாம் காமி, அப்படியே கிட்டவா. ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் உருவம் சின்னதாக இருக்கும். அப்படியே கிட்டே வா, இப்படிலாம் காமி. அப்படியே இந்த பக்கம் போயிட்டு அப்படியே இந்த ஃப்ளவருங்கெல்லாம் ஃபுல்லாக தெரியணும். பொறுமையாக போ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனால் வீடியோ அப்புறம் சார். அப்படியே கிட்ட வந்து மூஞ்ச காமிச்சு கூட இப்படி இது பண்ணு. அப்படியே இந்த ஃப்ளவர்லாம் கவர் பண்ணு. நீ அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. ஒரே இடத்துல நிற்காத, இப்படி இப்படி லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணி இந்த பக்கம் நல்லா தெரியணும், இந்த பக்கமும் நல்லா தெரியணும். இந்த பக்கமும் காமி. அப்படியே கேமரா மட்டும் இப்படி திருப்பு, இப்படி திருப்பு. அப்படி காமிக்கணும். இங்கே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சா? ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சா? நான் ஒரு சைடாக தெரியுறனாக்கா இன்னொரு சைடு பாதி வந்து இந்த பூவுங்க தெரியணும். அதுன்னு கையெல்லாம் மறைச்சிடக்கூடாது. அப்படியே பின்னாடி போ, பின்னாடி அப்படியே கொண்டு இந்த பக்கம் அப்படியே கவர் பண்ணி இந்த பக்கம். அழகாக இருக்குல்ல? ஷர்ட்டு தான் மாற்றாம வந்துட்டேன். எவ்வளோ நிமிஷம் ஓடி இருக்குது? டைமிங் காமி.
3 நிமிஷம்.
3 நிமிஷம் ஆயிடுச்சா?
ஃபுல்லாக தெரியுதா?
ம்.
அப்படியே கிட்ட வா. இப்படி பாதி தெரியும் போது அப்படியே காமிச்சிட்டு கட் பண்ணிடுறேன்.